இந்த ஆஸ்திரேலியாக்காரனுங்க நம்ம பார்த்தாலே அடிக்கிறானுங்க, நாங்கள் என்னடா பண்ணோம் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா 3 ஃபைனல்ஸ் இந்தியன் டீம் ICC டோர்னமெண்ட்ஸ்க்கு போயிருக்காங்க. 3 வாட்டியும் ஆஸ்திரேலியா டீம் தான் எதிர்கொண்டாங்க. 3 வாட்டியும் வந்து பார்த்திங்கன்னா பேக் ஷாட் தான் வாங்கினாங்க. ஃபஸ்ட்டு WTC final 2023 வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் டீம் தோத்தாங்க ஆஸ்திரேலியாவுக்கு அகைன்ஸ்டாக. அதுக்கப்புறம் 50 ஓவர் வேர்ல்ட் கப் இந்தியாவில் நடந்தது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டீம் ஃபைனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு அகைன்ஸ்டாக தோத்தாங்க. இப்போ அண்டர் 19 வேர்ல்ட் கப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை விட்டு வைக்கல இந்த ஆஸ்திரேலியன் அண்டர் 19 டீம். அங்கேயே நம்மளை புரட்டி எடுத்திருக்காங்க. ஃபைனல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் அண்டர் 19 டீம் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா பீட் பண்ணியிருக்காங்க. எதனால் தொடர்ந்து இது மாதிரி தோக்குறோம், இதுக்கு பின்னாடி என்ன தான் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் டீமோட ஒரு பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2.0 அப்படின்ற மாதிரி அப்கிரேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ஆகணும். அவங்களும் 5 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா டவுனாக தான் இருந்தது. அவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் அதில் பாதாளத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கம்பேக் கொடுத்துருக்காங்க. ஆஸ்திரேலியன் டீம் எப்படா டவுன்ஃபால் ஆனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 2015 வேர்ல்ட் கப் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ஒரு டவுன்ஃபால் ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லி ஆகணும். 2016 T20 world கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால செமிஃபைனல் கூட போக முடியல. குவார்டர் ஃபைனலில் இந்தியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தோத்தாங்க. அதுக்கப்புறம் சாம்பியன்ஸ் ட்ரோஃபி 2017 வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் திருப்தியாக இல்லை. அதுக்கப்புறம் 2019 வேர்ல்ட் கப் இங்கிலாந்தில் நடந்தது. அந்த ஒரு வேர்ல்ட் கப்லேயும் அவங்களோட வந்து அவங்க மேலே வச்சிருந்த எக்ஸ்பெக்டேஷன் லெவலுக்கு அவங்களால பர்ஃபார்ம் பண்ண முடியல. செமிஃபைனலில் இங்கிலாந்து அகைன்ஸ்டாக தோத்தாங்க. ஆனால் தோத்த விதம் ரொம்ப ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் கொரோனா வந்தது. அந்த கொரோனாவில் என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்க அப்படின்றது தெரியல. அங்கே ஒரு ஸ்கெட்ச் போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா back to back ICC trophy அடிச்சிருக்காங்க. T20 world cup 2021 அவங்க தான் ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் WTC 2023 அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் 2023 வேர்ல்ட் கப் அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. அண்டர் 19 வேர்ல்ட் கப்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க 2024. அப்படின்ற போது ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க அந்த ஒரு கொரோனா காலகட்டத்தில். இப்போ அது நமக்கு பேக் ஃபயராக ஆகிட்டு இருக்குது. ஏன்னா வேற ஆப்னண்ட்டே கிடைக்காதடா உங்களுக்கு, நம்மளை தான் போட்டு பொழப்பீங்களா அப்படின்ற மாதிரி தான் ஒவ்வொரு இந்தியன் ஃபேன்ஸ்க்கும் தோணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து T20 world cup இருக்குது 2024. அந்த வேர்ல்ட் கப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் டீம் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்காங்க. பவுலிங், பேட்டிங் அவங்க எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங்கில் செம்ம மாசு அப்படின்ற போது அவங்க அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அவங்களோட பேட்டிங் லைனப் கேட்டிங்கன்னா நீங்களே அதிர்ந்து போயிடுவீங்க. டிம் டேவிட், கிளென் மேக்ஸ்வெல், அதுக்கப்புறம் டேவிட் வார்னர், மிச்சல் மார்ஷ், அதுக்கப்புறம் டிராவிஸ் ஹெட், இது மாதிரி அதிரடிக்கு பேர் போனவங்க அவங்களோட பிளேயிங் லெவலில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ், இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆல்ரவுண்டர்ஸ், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபாஸ்ட் பவுலர்ஸ், ஸ்பின்னர்ஸ் நல்லா ஆடம் ஜாம்பா முதற்கொண்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால இந்த வருஷம் வேர்ல்ட் கப்பும் நம்மளுக்கு தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்பிலாம் மேட்ச் பார்க்காதீங்க. ஆஸ்திரேலியன் டீம் இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கப் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்பவே கம்மின்னு தான் சொல்லி ஆகணும். இப்போ இருக்க டீமை வச்சு பார்த்தீங்கன்னா 2025 சாம்பியன்ஸ் ட்ரோஃபி அடிக்கிறதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் டீமுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தத்தில் 2021 ஸ்டார்ட் ஆன இந்த ஜேர்னி 2025 வரைக்கும் ஆஸ்திரேலியாவோட கொடி மேலே பறந்துட்டு தான் இருக்க போகுது. யார் வந்து ஆஸ்திரேலியன் டீமை வந்து பார்த்தீங்கன்னா பீட் பண்ணி அவங்க கையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ட்ரோஃபியை பிடுங்கி யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்றது தான் நம்ம வந்து அடுத்த கட்டமாக பார்க்க போகிறோம். இருந்தாலும் என்ன தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் டீம் தோத்தாலும் நம்மளோட சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் டீமுக்கு தான் நம்ம கொடுத்தாகணும். இந்தியன் டீம் அப்படின்றது ஒரு ஃப்ரான்ச்சைஸ் டீம் கிடையாது. ஒரு டீம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து சொதப்புனா அடுத்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஃப்ரான்ச்சைஸ் கிரிக்கெட்டில் பண்ணுற மாதிரி இப்போ பண்ண முடியாது. இந்தியன் கிரிக்கெட் டீம் இப்போ ஜெயிக்கலன்னா கூட பரவாயில்ல, ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ட்ரோஃபி அடிப்பாங்க அப்படின்ற மாதிரி நான் நம்புகிறேன். நீங்களும் அதே மாதிரி நம்புனீங்கன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.